வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்தினால் வழங்கப்படும் புதிய கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. கல்வியில் எந்த பிள்ளையும் புறக்கணிக்கப்படக்கூடாது, பிரதமர் சுட்டிக்காட்டு. அஸ்வெசும பயனாளிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கோட்டபாய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கைகால்கள் கட்டப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் ஆணின் சடலம். பாடசாலை மாணவர்களிடையே போதைப்பொருள் விற்பனை, 11 பேர் கைது. டித்வாவினால் பாதிக்கப்பட்டோருக்கு அரசாங்க கடன் உதவி, வெளியான அறிவிப்பு. பிறந்த நாள் கொண்டாடிய மறுநாளே நேர்ந்த சம்பவம், பரிதாபமாக உயிரிழந்த 18 வயது மாணவன். இனி தொடர்வென விரிவான செய்திகள். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட தனிநபர் சிறு மற்றும் நுண் வர்த்தகங்களை வலுவூட்டுவதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கை நேற்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவினால் வெளியிடப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட அவசர அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க வெளியிடப்பட்ட சுற்றறிக்கைக்கு இணைந்த வகையில் பாதிக்கப்பட்ட தனிநபர் சிறு மற்றும் நுண் வர்த்தக நிறுவனங்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினால் இந்த புதிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வலுவூட்டுவதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டம் 2025-12-5 திகதியிடப்பட்ட இலக்கம் 8/2025 என்ற வரவு செலவு திட்ட சுற்றறிக்கை மூலம் அறிவிக்கப்பட்டதுடன் அந்த நிவாரண நடவடிக்கைகளை மேலும் விரிவுபடுத்தி மிகவும் செயற்றிறனாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றுவதற்காக 2025-12-20 திகதியிடப்பட்ட இலக்கம் 8/25-1 என்ற சுற்றறிக்கை மற்றும் 2026-1-22 திகதியிடப்பட்ட இலக்கம் 8/2025-3 என்ற சுற்றறிக்கை ஆகியவை இவ்வாறு வெளியிடப்பட்டுள்ளன. எந்தவொரு பிள்ளையினதும் கல்வி அவர்களது பெற்றோரின் பொருளாதார நிலையை பொறுத்து தீர்மானிக்கப்படக்கூடாது என்பதும், எந்தவொரு பிள்ளையும் கல்வியிலிருந்து புறக்கணிக்கப்படக்கூடாது என்பதுமே அரசாங்கத்தின் நம்பிக்கை என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் முதலாம் தரத்திற்கு நுழையும் அனைத்து பிள்ளைகளுக்கும் கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் விடுத்துள்ள வாழ்த்து செய்தியிலேயே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு பிள்ளையினதும் சமமான கல்வி உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் என்ற ரீதியில் முன்னெடுக்கும் பொறுப்பை ஏற்றுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த நேர்மையான முயற்சியை வெற்றிகரமாக முன்னெடுக்க அனைவரதும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை மிகவும் முக்கியமாக கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை செல்லும் முதல் நாள் எமது அன்புக்குரிய பிள்ளைகளின் வாழ்க்கையில் பசுமையானது ஒரு நினைவாக அமைய வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். அந்த நோக்கத்தை நனவாக்கும் வகையில் பாடசாலை பருவத்தை மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் அர்த்தமுள்ள விதத்திலும் சுதந்திரமாக கழிப்பதற்கு ஏற்றவாறு பாடசாலை சூழலையும் கற்றல் கற்பித்தல் செயல்முறையையும் மிகவும் வினைத்திறன் மிக்கதாக மாற்றுவதற்கு நாம் பெருமுயற்சி எடுத்து வருகிறோம். நீங்கள் சுமந்து வரும் புத்தக பையின் சுமையை குறைக்க நாம் முயற்சிப்பது நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அறிவு, மனப்பாங்கு மற்றும் திறன்களில் எவ்வித குறைபாடும் ஏற்படாத வகையில் எதிர்கால உலகிற்கு பொருத்தமானவர்களாக உங்களை ஒரு முழுமையான பிரஜையாக உருவாக்குவதற்காகவே ஆகும். அன்புக்குரிய பெற்றோர்களே, ஒரு வளமான நாட்டில் உங்கள் பிள்ளைக்கு ஒரு வளமான கல்வியை பெற்றுக் கொடுப்பதே எமது நோக்கமாகும். எந்த ஒரு பிள்ளையினதும் கல்வி அவர்களின் பெற்றோரின் பொருளாதார நிலையை கொண்டு தீர்மானிக்கப்படக்கூடாது என்பதும், எந்த ஒரு பிள்ளையும் கல்வியிலிருந்து புறக்கணிக்கப்படக்கூடாது என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். அதற்கமைய ஒவ்வொரு பிள்ளைக்கும் சமமான கல்வி உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளையும் ஒரு அரசாங்கம் என்ற ரீதியில் முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பை நாம் ஏற்றுள்ளோம். எமது இந்த நேர்மையான முயற்சியை வெற்றி கொள்வதற்கு உங்கள் அனைவரதும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் மிகவும் முக்கியமானவை என நாம் கருதுகிறோம். நெகிழ்வுத்தன்மை மிக்க சிநேகபூர்வமான அணுகுமுறையுடன் அந்த நேர்மறையான வழிகாட்டல்களையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டு ஓடியாடி விளையாடியவாறு வளரும் உங்கள் பிள்ளைகளின் அனுபவங்களை செயற்திறன் மிக்க அர்த்தமுள்ளவையாக மாற்றி அவர்களை வகுப்பறையில் மகிழ்ச்சியுடன் வைத்திருக்கும் பொறுப்பை நாம் ஏற்றுள்ளோம். அன்புக்குரிய பிள்ளைகளே, தாயின் மடியிலிருந்து விலகி ஆசிரியர் எனும் பெற்றோரின் அரவணைப்புக்குள் வரும் உங்கள் அனைவரதும் எதிர்காலம் எல்லா விதத்திலும் வெற்றி பெற வேண்டும் என மனதார வாழ்த்துகிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்களுக்கு தகுதி பெற்ற பயனாளிகளுக்கான ஜனவரி மாத உதவித்தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதன்படி திட்டத்தின் முதற்கட்டமாக 14,15,584 பயனாளிகளின் குடும்பங்களுக்கு விநியோகிக்க மொத்தம் ரூபா 11.23 பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சகம் கூறியுள்ளது. இதற்கிடையில் அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்காக ஜனவரி மாத கொடுப்பனவு 2,48,454 பயனாளிகளின் குடும்பங்களுக்கு விநியோகிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி இடம்பெற்ற அரகலய போராட்டம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு அறிவித்தல் ஒன்றினை அனுப்ப உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி அரகலய போராட்டத்தை தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறைகளின் போது வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டமைக்காக சட்டவிரோதமான முறையில் இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து அந்த பணத்தை மீளப் பெறுமாறு கோரி அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு இது தொடர்பான அறிவித்தல் அனுப்புமாறு உயர்நீதிமன்றம் மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் போலீஸ் மா அதிபர் CD Wickramaratne மற்றும் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதன்ன ஆகியோருக்கு இந்த அறிவித்தலை அனுப்ப நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டிரான் அலஸ் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜகத் அல்விஸ் ஆகியோருக்கும் இந்த வழக்கிற்குரிய அறிவித்தலை வழங்குமாறு உயர்நீதிமன்றம் தனது உத்தரவில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. அனுராதபுரம் ராஜாங்கனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் கை மற்றும் கால்கள் கட்டப்பட்ட நிலையில் தூக்கில் தொங்கிய நிலையில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நேரத்தில் இடம்பெற்றதாகவும் தகவல் கிடைத்ததை அடுத்து ராஜாங்கனை போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்ததாகவும் போலீஸ் தரப்பினர் கூறியுள்ளனர். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் ராஜாங்கனை பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சடலம் கை கால்கள் கட்டப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்டதனால் இச்சம்பவம் தொடர்பில் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவ இடத்தில் தடயவியல் போலீசார் மேற்கொண்ட ஆரம்ப கண்காணிப்புகளின் அடிப்படையில் இது கொலை சம்பவமா அல்லது உயிர்மாய்ப்பு சம்பவமா என்பதனை குறித்து இதுவரை உறுதியான முடிவு எட்டப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சடலம் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் ராஜாங்கன போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலை மாணவர்களிடையே போதைப்பொருள் பரவலை தடுக்க காவல்துறை தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளரும் உதவி காவல்துறை கண்காணிப்பாளருமான FU வுட்லர் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாடசாலைகளை குறிவைத்து உணவுப் பொருட்கள் மூலம் போதைப் பொருட்களை விற்பனை செய்யும் முயற்சிகள் கண்டறியப்பட்டுள்ளன. இது தொடர்பாக 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் குற்றங்களில் சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும். சந்தேகத்திற்கிடமான நடவடிக்கைகள் குறித்து பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கடனுதவிகள் குறித்த சுற்றறிக்கை வெளியாகியுள்ளது. குறித்த சுற்றறிக்கை நேற்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவினால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட தமது வர்த்தகங்களை மீண்டும் ஆரம்பிக்க தேவையான பணி மூலதனத்திற்காக புதிய கடன் வசதியும் மேலும் முதலீடு தேவைப்படும் வர்த்தகங்களுக்கு கடன் வசதியும் திரைசேரியால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட வர்த்தகங்களை மீண்டும் தொடங்க 3% வட்டி விகிதத்தில் பணி மூலதனமாக ரூபாய் 2,50,000 முதல் 25 லட்சம் ரூபாய் வரை கடன்களை பெற வங்கி கட்டமைப்பு மூலம் வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் கடன்களை 6 மாத கால அவகாசத்திற்கு உட்பட்டு 3 ஆண்டுகளில் திருப்பி செலுத்த வேண்டும். வர்த்தக மீட்பு முதலீட்டு கடனாக பாதிக்கப்பட்ட தொழில் முயற்சியாளர்களுக்கு 25 மில்லியன் ரூபாய் வரை 5 வீத வட்டியில் 12 மாத சலுகை காலத்துடன் 10 ஆண்டுகளில் திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் வங்கிகள் மூலம் கடன்களை பெற தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உந்துருளிகள் மீது தீராத ஆர்வம் கொண்டிருந்த 18 வயதுடைய மாணவன் ஒருவர் தனது பிறந்த நாளை கொண்டாடிய அடுத்த நாளிலேயே விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் பதுரலிய பகுதியில் பெரும் சோகத்தினை ஏற்படுத்தியுள்ளது. பதுரலிய கம்புராவல பகுதியைச் சேர்ந்த ஹசிது தேமிய விஜயதுங்க என்ற இளைஞனே அகால மரணம் அடைந்துள்ளார். மதுகம CWW Kannangara மகா வித்தியாலயத்தில் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி கற்று வந்த அந்த மாணவன் அப்பகுதியின் வர்த்தக தம்பதிகளின் மூத்த மகனாவார். கசிது கல்வியில் மாத்திரமன்றி விளையாட்டிலும் பாடசாலை புறக்கிருத்திய செயற்பாடுகளிலும் ஒரு சிறந்த வீரராக திகழ்ந்துள்ளார். கராத்தே போட்டிகளில் அகில இலங்கை ரீதியில் முதலாவிடம் வென்றுள்ளார். பாடசாலை நீச்சல் போட்டிகளில் பலமுறை சாம்பியன் பட்டத்தை வென்று கொடுத்துள்ளார். பாடசாலை கடேட் குழுவில் இணைந்து 8 ஆண்டுகளுக்கு பிறகு தனது பாடசாலைக்கு ஹெர்மன் லூஸ் எனும் கௌரவ பதக்கத்தை பெற்றுக் கொடுத்த குழுவில் முக்கிய வீரராக இருந்துள்ளார். மகனுக்கு உந்துருளிகள் என்றால் மிகவும் பிடிக்கும். பழைய உந்துருளிகளை வாங்கி சில நாட்கள் ஓட்டிவிட்டு நண்பர்களுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்வார். பின்னர் அவற்றை மீண்டும் விற்று விடுவார். எதிர்காலத்தில் வாகன வியாபாரி ஆக வேண்டும் என்பதே அவரது கனவாக இருந்தது என அவரது தாய் கண்ணீர் மெல்க தெரிவித்தார். கடந்த ஜனவரி 22ஆம் தேதி தனது 18வது பிறந்த நாளை ஹசிது கொண்டாடியுள்ளார். அதற்கு அடுத்த நாள் 23 இரவு நண்பர் ஒருவருடன் உந்துருளியில் சென்று கொண்டிருந்த போது பதுரலிய ஹலுக்கலை வீதியில் உந்துருளி கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த ஹசிது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவர் விபத்திற்குள்ளான உந்துருளியை வாங்கி 2 வாரங்கள் கூட நிறைவடையவில்லை என அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். திறமை மிக்க ஒரு மாணவனின் இந்த திடீர் மறைவு மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரசாங்கத்தினால் வழங்கப்படும் புதிய கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. கல்வியில் எந்த பிள்ளையும் புறக்கணிக்கப்படக்கூடாது, பிரதமர் சுட்டிக்காட்டு. அஸ்வெசும பயனாளிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். கோட்டபாய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கைகால்கள் கட்டப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் ஆணின் சடலம். பாடசாலை மாணவர்களிடையே போதைப்பொருள் விற்பனை 11 பேர் கைது. டித்வாவினால் பாதிக்கப்பட்டோருக்கு அரசாங்க கடன் உதவி வெளியான அறிவிப்பு. பிறந்த நாள் கொண்டாடிய மறுநாளே நேர்ந்த சம்பவம், பரிதாபமாக உயிரிழந்த 18 வயது மாணவன். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.